வணக்கம். இந்த வீடியோவில் விண்ணில் செலுத்தப்பட்ட ஒரு செயற்கைக்கோளை பற்றி பார்க்க போகிறோம். கடற்கரை பயன்பாட்டிற்காக எல்விஎம் த்ரீ ராக்கெட் மூலம் வந்து சிஎம்எஸ் த்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செயற்கைக்கோளை வந்து விண்ணில் செலுத்தி சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் சொல்கிறேன், மறக்காமல் நோட் பண்ணிங்க. இது எங்கேருந்து அனுப்புகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்கக்கூடிய ISRO விண்வெளி தளத்திலேருந்து அனுப்புகிறாங்க. சரி, ஓகே. இதுக்கு முன்னாடி அனுப்புனதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் நல்லா பார்த்துங்க. எல்வி த்ரீ ராக்கெட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு பெயர் இருக்கு. அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ISRO-வின் ‘பாகுபலி அப்படின்னு சொல்லி எல்விஎம் த்ரீ ராக்கெட்டை சொல்லுவாங்க. அந்த ராக்கெட் மூலமா சிஎம்எஸ் த்ரீ அப்படிங்கிற அதிக எடை கொண்ட, அப்ப அதிக எடைனா நாலாயிரத்தி நானூத்தி பத்து கிலோ எடை கொண்ட செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம அதிக எடை கொண்ட ஒரு செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தணும் அப்படின்னா பிற நாடுகளை வந்து நம்ம டிபெண்ட் பண்ணியிருந்தோம். அதனால காலமும் நமக்கு அதிகமாக எடுத்துக்கும், அதே மாதிரி காஸ்ட்டும் அதிகமாக எடுத்துக்கும். அந்த விஷயத்தை மாத்துற வகையில் இந்த செயற்கைக்கோள் போயிருக்கு. சரி, ஓகே. இது வெற்றிகரமாக விண்ணில் செலுத்திட்டாங்க. இது எவ்வளோ ஹைட்ல வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுவட்ட பாதையில் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தேவை. இப்போ ஆரம்பத்தில் நூற்றி அறுபத்தொம்போது கிலோமீட்டர்ல இருக்கு. அப்போ குறைந்தபட்சம் அதிகபட்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குறைந்தபட்சம் நூற்றி எழுபது கிலோமீட்டர்லேருந்து அதிகபட்சம் இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது கிலோமீட்டர் வரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுற்றுவட்ட பாதையில் ஹைட் வந்து அப்படியே படிப்படியாக உயர்த்துவாங்க. இதோட பதவி, அதாவது இதோட காலம், பதவி காலங்களில் இதோட காலம் எவ்வளோ ஆண்டுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து வருடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதோட காலம் வந்து நிர்ணயிச்சிருப்பாங்க. சரி, ஓகே. இதோட பயன்பாடு இது எதுக்காக அனுப்புனாங்க அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியம். கடற்கரை பயன்பாட்டிற்காக அனுப்பியிருக்காங்க. ஏன்னா பிற நாடுகளோட ஊடுருவலை கண்காணிப்பதற்காகவும் ஸோ அந்த மாதிரி கடற்படையில வந்து பாதுகா பாதுகாப்புறதுக்காக இதை அனுப்பியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த ஆண்டுகளில் வந்து மனிதர்களை வந்து அனுப்பக்கூடிய திட்டம் ககன்யான் திட்டம் இருக்கு. அடுத்தது சந்திரயான் ஃபோர் திட்டம் இருக்கு. ஸோ அதை பற்றியெல்லாம் வந்து அனுப்புறதுக்கு இது ஒரு உந்து சக்தி மட்டும் இல்லாமல் ISRO விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் காலகட்டத்தில் வந்து இந்தியா வந்து விண்வெளித்துறையில தற்சார்பு அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி பெருமையா சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். நோட் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.